அன்னைக்கும் இன்றைக்கும் என்னைக்கும் மக்களோட நிற்கிறது திமுக தான். புதுசாக அரசியலுக்கு வந்திருக்கிறவர் நிவாரணப் பொருளை பாதிக்கப்பட்டவங்க அவர் வீட்டுக்கு வந்து வாங்கணுங்கிறாரு. ஆனால்
மூன்று நாட்களில் இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேல் இடைவிடாமல் பயணம் செய்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.
பகுதி நேர அரசியல்வாதிகளுக்கும் முழு நேர அரசியல்வாதிகளுக்கும் இதுதாங்க வித்தியாசம். இவர் புயல் மழைனா வீட்டை விட்டு வெளில போக மாட்டாராம், நிவாரணம் வந்து இவர் வீட்டுக்குள்ளே வந்து தான் வாங்கிட்டு போகணுங்கிறாரு. இதையும் பார்த்து காரி மொழியாமல் இந்த மீடியாலாம் இருக்குது. ஆனால் எனக்கு பாருங்கள், உதயநிதி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்காரு. எல்லா இடங்களும் எங்கெங்கெல்லாம் வெள்ளமோ எல்லா இடத்துக்கும் போகிறாரு. திருவண்ணாமலைக்கு போகிறாரு, அர்த்தராத்திரியில் போகிறாரு, அங்கே பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து நிவாரணம் தராரு, அந்த மக்களோட இருக்கிறாரு, மழையில் நனையிறாரு. இதுதானுங்க அரசியல்வாதி. இப்படித்தானே இருக்கணும் அரசியல்வாதி. இதை விட்டுட்டு வெள்ளம் வந்தால் வீட்டுக்குள்ளே போகாம அரசியல்வாதியா? இல்லை கொடுக்குறான்னு புழு ஏமாத்தின அரசியல்வாதியா? மக்களுக்கு இதெல்லாம் புரியாது.